அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு புதன் சூரியன் இந்த இரு கிரகங்கள் இணையக்கூடிய காலகட்டம், அதாவது இது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய ராசி நாதன் ஜென்ம நாதன், அதாவது இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாருங்க. இது புரட்டாசி மாதம். இந்த காலகட்டம் ஆல்ரெடி புதன் ஆட்சி பலம், அதாவது உச்ச பலத்தோட, அதாவது இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. அப்போ இந்த இரு கிரகங்களும் இணையக்கூடிய ஒரு காலம் புதன் ஆதித்ய yogam சொல்லக்கூடிய nibuna yogam. இந்த yogam பெறக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்கள் இந்த கிரக அமைப்பு அப்படின்னா இந்த ராஜ yogam ஏற்படக்கூடிய இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு யோகத்தை நமக்கு கிடைக்க போகுது, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போகுதா அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னா சொல்லணுமா, சிங்கம் போல, அதாவது உங்ககிட்ட எப்போவுமே உண்மையாக இருந்தால் அவங்கள அப்படியே கட்டி அரவணைச்சு அவங்களுக்கு தேவையானதை செய்வீங்க. அதே மாதிரி தப்பு பண்ணால் நிச்சயமாக உங்ககிட்ட தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரி கோபம் வராது. கோபம் வந்துருச்சுன்னா யாரு சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. எப்பேற்பட்ட பெரிய மனுஷனாக இருந்தாலும் சரி, குற்றம் குற்றம்தான் அப்படின்னு சொல்லாமல் அந்த இடத்த விட்டு வர மாட்டீங்க. அந்த அளவுக்கு நேர்மையாகவும் இருப்பீங்க, கோபக்காரராகவும் இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு வீரமானவங்களாகவும் இருக்கக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி. ஏன்னா அக்னி மண்டல ராசி, அக்னி தத்துவ ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் எரியும் தீபத்தை போல மற்றவங்களுக்கு ஒளி விட்டு எரியக்கூடிய தீபம், மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுப்பீங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க, தலைமை பண்பு வகிப்பீங்க. எந்த இடத்துல ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சால் கூட அந்த இடத்துல முகஸ்தியாக இருப்பீங்க. சாதாரண சொந்த தொழிலை செஞ்சால் கூட அதாவது யாரையும் எதிர்பார்க்காம வாழக்கூடியவங்க. இன்றைக்கி சிறு வேலையிலிருந்து பெரிய வர்த்தக வரைக்கும் நீங்கள் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் அந்த இடத்துல தனியாக தெரியக்கூடியவங்க அப்படின்னா ஒரு தனித்தன்மையோடு இருக்கக்கூடியவங்க தான் சிம்ம ராசிக்காரர், சிங்க ராசின்னு சொல்கிறது அதனால தாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட உங்களுக்கு அதாவது ஜென்மத்தில் இருந்த சூரியன் ரெண்டாம் இடத்திற்கு இந்த பதினேழாம் தேதி பெயர்ச்சியாரார். ஆல்ரெடி புதன் ரெண்டாம் அதிபதி, தனக்காரகன், லாபாதிபதி. அப்படின்னா லாபம் என்னதான் இருந்தாலும் ஒரு மனிதன் உழைக்கிறது முக்கியம் கிடையாதுங்க. ஆனால் அந்த உழைப்பில் வரக்கூடிய பணத்தை கொஞ்சமாக நம்ம சேஃப்டி பண்ணணும். அதாவது அதை வச்சு நம்ம ஏதாவது தேவையானது ஒன்று வாங்கினா தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய முடியும். ஆனால் சமீப காலமாக பார்த்தோம்னா சிம்ம ராசி பெரும் நெருக்கடிகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க. காரணம் என்ன? ஜென்மத்தில் கேது, மனக்குழப்பம், புரியுங்களா? அடுத்தவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு சொன்னீங்கன்னா ஓகே ஒண்டர்ஃபுல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தனக்குன்னு ஏதாவது செஞ்சோம்னா ஃபெயிலர், முடியல, எல்லாம் ஓகே ஆச்சு, என்னன்னே தெரியல, கடைசி கட்டத்தில் கை விட்டு போயிடுச்சு. இதுதான் நடந்துட்டு இருக்குது. அதை விட ஒரு மனசில் பயம், பயப்படுற ராசி இல்லை, ஆனால் பதட்டம், குழப்பம். ஏன்னா எதையை தொட்டாலும் ஆரம்பம் சரியாக இருக்குது, முடிவு சரியா இல்லையே அப்படிங்கிற ஒரு ஒரு சங்கடங்கள் சிம்மராசிக்காரர் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அதுக்கு காரணம் ஏழாம் இடத்துல ராகு. சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா வாழ்க்கையிலேயே எந்த அளவுக்கு கணவன் மனைவி ஒரு ஒற்றுமையாக இருந்தீங்களோ, பரஸ்பரமாக இருந்தீங்களோ, சில சந்தர்ப்பங்களில் சில மன வருத்தங்களை கண்டிப்பாக நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது கணவன் மனைவி மட்டும் கிடையாதுங்க, அதாவது நண்பர்கள் வட்டாரத்தில் கூட பிரிவினைகளை சந்திச்சிருப்பீங்க. நல்லா இருந்தோம், உயிருக்கு உயிராக இருந்த தோழன் பிரச்சனை கொடுத்துருச்சு. அன்பாக பழகின தோழி இன்னைக்கு வெறுப்பை காட்டிருச்சு. எந்த அளவுக்கு நான் உண்மையாக இருந்தனோ அந்த அளவுக்கு தேடி வந்த உறவு இன்னைக்கு பார்த்தா நான் விரும்பி போகும்போது என்னை விட்டு விலகி போயிருச்சு. இதனால் என்ன வாழ்க்கைங்கிற அளவுக்கு வெறுத்து போச்சுங்க. நான் பாட்டில் இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வருது. ஆனால் அதுக்கு காரணம் நாம் கிடையாது, ஆனால் மற்றவங்க தான். ஆனால் மற்றவங்க காரணத்துக்கு இன்றைக்கி நாம் பலிகடா ஆகிற மாதிரி சூழ்நிலைகள் உருவாகிட்டு இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி வேற, அது அஷ்டமத்து சனி. சொல்லணுமா, நாம் பாட்டில் இருப்போம், தேவையில்லாத வம்பு விலைக்கு வாங்கின மாதிரி வரும். சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா வேலையிலேயே பிரச்சனை, குழப்பங்கள், மனமகிழ்ச்சி இல்லை, குடும்பத்தில் வந்து தேவையான சில விஷயங்களை செய்து முடிக்கணும்னு நினச்சா ஆனால் காலங்கள் தள்ளி போடுற மாதிரி தான் போகுது, நினச்ச மாதிரி முடிக்க முடியல. வீடு கட்டலாமான்னு எஸ்டிமேட் போட்டால் முழுசாக கட்டி முடிக்க முடியல. இடம் வாங்கினாம்னு நினச்சோம்னா கிரையம் பண்ண முடியல. பூர்வீகத்தில் பார்த்தோம்னா பிரச்சனைகள் தீரவே மாட்டேங்குது. நமக்கு வர வேண்டியது இன்றைக்கி அடுத்தவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. விட்டு கொடுத்தாலும் நம்மளை போட்டியாக தான் நினைக்கிறாங்க, பொறாமையை தான் பார்க்குறாங்க. இப்படியே இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மன வருத்தம். ஆனால் இதுக்கு காரணம் நீங்கள் இல்லை. நாம் வந்து எப்போவுமே எப்போவுமே சிம்மராசிக்காரர், அதாவது நீங்கள் உண்டு நீங்கள் வேலையை உண்டு தான் இருப்பீங்க. நீங்கள் வந்து உண்மையை சொன்னால் உழைப்பாளிகள் தான். ஆனால் நம்ம வாட்டில் இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தேடி வர்றதுக்கு கிரகங்கள் சரியான நிலைப்பாட்டில் இருந்தால் தான் நாம் என்னதான் ஒரு பலசாலிகளாக இருந்தாலும் சில விஷயங்களை நமக்கு சக்ஸஸ் ஆகும், சரிங்களா? ஆனால் அது பாதகமாக செயல்படும் போது நமக்கு உழைப்போம், ஆனால் அந்த சம்பளம் வாங்கினாலும் எந்த பக்கம் போச்சுன்னு தெரியல. சொந்த பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்மக்கிட்ட வந்து வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கிற நிம்மதி வருமானம் நமக்கு இல்லை. இன்றைக்கி கடன் வாங்கி வட்டி கட்டுற சூழ்நிலை, இந்த மாதிரி நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாயிருக்கும். எஸ்டிமேட் போடுறது நீங்களாக இருப்பீங்க, செய்து முடிக்கிறவங்க அடுத்தவங்களாக இருப்பாங்க. இப்படி எல்லாமே ஒரு சூழல் வந்ததுக்கு கிரக சூழ்நிலைகள் தான். ஆனால் அந்த காலகட்டத்தை மாற்றங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக தான் இந்த சூரியன் புதன் புதன் nibuna yogam அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ஆதித்ய யோகம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ராஜயோகம் நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க. அப்போது தனஸ்தானங்கிறது ஒரு மனிதனுக்கு பணம், அதாவது ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், கல்வி. ஆக மொத்தத்தில் இன்றைக்கி நம்மளுடைய சொல்லு கூட அந்த இரண்டாம் இடம் தாங்க. நமக்கு ஒரு தயக்கம் கொடுக்கறது, அதாவது மனசை விட்டு வெளியே பேச முடியாத ஒரு நெருக்கடிகளை கொடுக்கறது, ஒரு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுமாங்கிற ஒரு பயம் மனசுக்குள்ளே ஏற்படுறது. இன்றைக்கி வாய் விட்டு பேசினா ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாங்களா, எங்கே போனாலும் சிம்ம சொப்பனமாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா அதாவது கூனி குறுகிய நிலை இது நமக்கு வந்துருமாங்கிற அளவுக்கு உழைக்கிறது நீங்களாக இருப்பீங்க, ஆனால் பலன் அடைகிறது மற்றவங்களா இருப்பாங்க. இது அரசாங்க வேலையில் இருந்தாலும் சரி, அரசியலில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, உயர்வான நிலைக்கு அனுபவப்படுறதுல நீங்கள் வந்து ஒரு பேசிக் ஆக மொத்தத்தில். ஆனால் இன்றைக்கி எந்த பதவி பட்டம் இன்றைக்கி நமக்கு தேவை அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ராசிலாம் கிடையாது. சிம்ம ராசி தானாக வந்தால் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ராசி. ஆனால் நம்மளுடைய உழைப்பு சிந்துவீங்க, அதுக்குண்டான பலன் இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிறத வச்சு மனசாட்சி கட்டுப்படக்கூடியவங்க இந்த சிம்மராசிக்கார். ஆனால் அப்பேற்பட்ட தனக்கு சில வாய்ப்புகளும் பறிபோச்சு, சில பணங்களும் விரயமாச்சு, சில பிரச்சனைகளும் வந்தது. சிலருக்குள்ள பார்த்தோம்னா புத்திர பாக்கியங்களே வந்து சில சிக்கல்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தள்ளி தள்ளி போகிறது, குழந்தைகளால் மன வேதனைகள் வருத்தங்கள் அடைகிறது, அவங்க நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்க, நாம் சொல்கிறது அவங்க சொல்கிறது நமக்கு பிடிக்கல அப்படிங்கிற ஒரு சூழல் இல்லாமல் சந்தித்து இன்றைக்கி உடல் ஆரோக்கியம் வரைக்கும் இருக்கக்கூடிய சில நெருக்கடி பிரச்சனை, ஆரோக்கிய தொந்தரவுகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய nibuna yogam. இது புரட்டாசி மாதம் ஏற்படுறதுனால உங்களுடைய அன்பு, பாசம், அரவணைப்பு இது எல்லாமே கண்டிப்பாக மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய நெருக்கடிகளை கண்டிப்பாக நீங்கள் தீர்த்து வைக்குவீங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா தெய்வ வழிபாடு சிறப்பாக செய்யுங்க. இறைவன் வழிபாடுங்கிறது இந்த மாதத்தில் உங்களுடைய அதாவது தெய்வ காரியங்கள், அதாவது எந்த ஒரு பரிவர்த்தனைகள் செய்தாலும், ஒரு கோயிலுக்கு போய் கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டாலும், இறைவன் சன்னிதானத்தில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து எந்திரிச்சு வந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு பெரும் மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அது நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறது தான் இந்த புதன் சூரியனுடைய அதாவது இந்த இணைவு nibuna யோக ராஜயோகம். சரிங்களா? இப்போ சொன்னது கோச்சார பலன். கோச்சாரங்கிறது ஒரு ராசியை வச்சு இந்த மாதிரி நடக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகம் தான் முழு பலம் பெறும் அப்படிங்கிறது ஒரு சூட்சமம் ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டுங்க. அப்படின்னா உங்களுடைய லக்னம் என்ன, என்ன இந்த லக்னத்துக்கு என்ன தசாபுத்தி இப்போ நடக்குது, என்ன பரல், அதே மாதிரி எந்த அந்தரம் நடக்குது அப்படிங்கிறது. அதே நேரத்தில் சிலர் பார்த்தோம்னா நாளைக்கு நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் எல்லாம் சொல்கிறாங்க, நல்லதுன்னு நல்லது நடக்கலையே அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் கூட சில கர்ம பலன்கள் உண்டு. அப்படின்னா அது கிரக அமைப்புகள் தெரியும். பிறக்கும்போது எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, இதனுடைய கர்ம வினைகள் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதே மாதிரி என்ன அதிர்ஷ்டங்கள் இருக்குது, என்ன இது மாதிரி யோகங்கள் இருக்குது, அதை நம்ம எந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ், எந்த மாதிரி ஒரு வேலை எப்படி செய்தால் நல்லா இருக்கும், எந்த வீடு என்ன வாசப்படி நமக்கு நல்லா இருக்கும், இப்படி ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் பலவிதமான நுணுக்கங்கள் இருக்குதுங்க. அதை நம்ம ஜாதகம் பார்த்தா தான் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியுங்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்குங்க. நம்ம கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூலியம் தெரியப்படுத்தி பொறுமையான நேரத்தில் அருமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலத்தை சரியாக பயன்படுத்துங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலமாக இனி வரக்கூடிய காலம் சாதகமாக அமையணுங்கிற ஒரு வாழ்த்துக்களோட அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.